Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாரதாவோட அன்பு பாசம் அப்படியே காவேரி மேலேயும் விஜய் மேலேயும் தாவிடுது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கங்காவும் கன்சீவாக இருந்தாங்க இல்லையா, அதனால கங்காவை மட்டும் விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டோட்டலாகவே கங்காவை மறந்துட்டாங்க அவங்களோட அம்மா. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம விஜய் வேறே இங்கே இருக்கிறார் இல்லையா, விஜய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா மட்டன்லாம் எடுக்கிறாங்களாட்டுக்கு. ஸோ அதை நம்ம குமரன் தான் வாங்கிக்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி குமரனை தன்னோட வீட்டு வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே தூங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கங்கா குமரனோட ரூமை வாங்கி காவேரிக்கும் விஜய்க்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இது வேறையா? ஸோ விஜய் வேலையே இல்லாமல் சும்மா தான் இருக்கிறாரு. ஆனால் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு நம்ம குமரன் பணிவிட செய்கிற மாதிரி வந்து கங்கா தப்பாக நினைக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.